ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவுல வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குல தெய்வ வழிபாடு எடுப்பது மிக மிக சிறப்பு. ஆனால் உங்களுடைய குல தெய்வத்திற்குண்டான ஸ்தானாதிபதி போய் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு அன்பர்களுக்கு குல தெய்வத்தை நீங்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், உங்கள் குலதெய்வம் எங்கே இருக்கிறது, உங்களுக்கு குலதெய்வ அனுக்கிரகம் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, தொடர்ச்சியா பாருங்க. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி இப்போ எட்டுல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றீங்க. உங்கள் குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பெரும் கடன்ல இருக்குது, குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு இருக்குது அப்படிங்கிறதா இந்த கிரகத்தோட தன்மை. அப்ப இது எல்லாமே நமக்கு சரியா ஆகணும்னா குலதெய்வ வழிபாடு எடுத்தாதான் சரியா வரும். அந்த குலதெய்வம் உங்களுக்கு எங்கே இருக்கிறது நீங்க தெரிஞ்சு வழிபாடு செய்யும் போது தான் அதுல மாற்றம் கிடைக்குமே தவிர, நான் போய் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சேன் ஏனோ தானோ வழிபாடு செய்யும் போது அங்கே பிரச்சனைகள் உருவெடுக்கும், கடன்கள் உருவெடுக்கும், அசிங்க அவமானங்கள், பொருளாதார இழப்புகள் கண்டிப்பாக உருவெடுக்கும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற விஷயத்தை தான் நீங்க வாங்க முடியுமே தவிர இல்லாத ஒரு விஷயத்தை நீங்க வாங்கவே முடியாது. கிரகங்கள் இடம் கொடுத்தால்தான் குலதெய்வமா இருந்தாலும் சரி இஷ்ட தெய்வமா இருந்தாலும் ஓடி வந்து உங்களுக்கு வரம் கொடுக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னுடைய கருத்தா இல்ல, என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தான் உங்களுக்கு நான் தெல்ல தெளிவா கொடுக்குறேன். சரி, குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி போய் எட்டுல மறைஞ்சிட்டார், அப்ப நம்ம குலதெய்வ அனுக்கிரகம் ஏன் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்துல குலதெய்வம் அப்படிங்கிறது மறைந்திருந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நற்பலனை கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த குலதெய்வம் எங்கே இருக்கிறது? சரி, குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி போய் எட்டுல மறைஞ்சிருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அப்பா ஸ்தானத்துக்கு பன்னிரெண்டுல மறைஞ்சிருக்கிறார் அர்த்தம். அப்போ அப்பா வழி குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. அப்பா வழியில உள்ள குலதெய்வத்தை போய் நீங்கள் வழிபாடு செய்யும் போது கடன் பிரச்சனைகள், நோய் பிரச்சனைகள், தேவையில்லாத மருத்துவ செலவுகள், ஆக்சிடென்ட் விபத்து சார்ந்த விஷயங்கள், சண்டை சச்சரவுகள், பெரிய அசிங்க அவமானங்களை தான் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கிரக அமைப்பு உங்களுக்கு அப்படி இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம என்னடா பண்ணலாம், என்ன பண்ணா இந்த இந்த குலதெய்வத்தை நம்ம சப்போர்ட் பண்ணி கொண்டு வரலாம்னு கேட்டீங்கன்னா, அப்பா வழி குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்வதை விட்டு விட்டு அம்மா வழி குலதெய்வத்தை வழிபாடு செய்தால் மிகப்பெரிய யோகம் கிடைக்கும். அது எப்படிப்பா அம்மா வழி குலதெய்வம்? அப்பாவும் அம்மாவும் சேர்ந்துதான் உங்களை பெத்தெடுத்தாங்களே தவிர அப்பா மட்டும் பெத்தெடுக்கல, இங்க அம்மா மட்டும் பெத்தெடுக்கல. அப்ப உங்களுக்கு வந்து குல அப்பா வழி குலதெய்வம் எட்டுல மறைஞ்சிருக்குன்னா அப்பா வழி குலதெய்வம் பெரும் கடன்ல இருக்குது, மறைஞ்சிருக்குது, உங்களுக்கு உதவி பண்ண முடியாம உங்க வம்சத்தை விருத்தி பண்றதுக்கு அந்த குலதெய்வம் நேரில் வர முடியாத அமைப்புல நீங்க பிறந்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ இயலாத ஒரு விஷயத்தை, முடியாத ஒரு விஷயத்தை போய் நீங்கள் தொடும் பொழுது, தோண்டும் பொழுது, அங்கே தீண்டும் பொழுது அங்கே பிரச்சனைகள் உருவெடுக்கும். சரி, அம்மா வழி குலதெய்வம் சப்போர்ட் பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி எட்டுல இருக்கிறாரல்ல, குலதெய்வம் வந்து பாத்தீங்கன்னா எட்டுல மறைஞ்சிருக்குது, தாய் ஸ்தானத்திற்கு அஞ்சுல திரிகோணத்துல யோகத்துல இருக்குன்னு அர்த்தம். அப்போ அம்மா வழி குலதெய்வத்தை வழிபாடு செய்வது மிகப்பெரிய யோகம். அந்த குலதெய்வம் எப்படி இருக்கும்?
அம்மாவழி குலதெய்வம் ஓகே, அந்த குலதெய்வம் எப்படி இருக்கும்? உங்கள் ஜாதகப்படி அது எட்டுல மறைஞ்சிருக்குது, அம்மா ஸ்தானத்துக்கு அது யோகமா இருக்குது. அப்போ உங்களுடைய அம்மா எந்த ஊர்ல பிறந்தாங்களோ அந்த ஊர்ல வந்து உங்கள் குலதெய்வம் வந்து மறைந்து இருக்கிறது. எட்டாம் இடம் உங்கள் ராசிக்கு எட்டுல தானே உட்கார்ந்துருக்குது, அம்மா ஸ்தானத்துக்கு அஞ்சுல உட்கார்ந்துருக்கு. அப்படின்னா அம்மா ஊ எந்த ஊர்ல பிறந்தாங்களோ அந்த ஊர்ல உள்ள ஒரு கோவில் உங்கள் குலதெய்வமாக அருள் பாலித்துக் கொண்டே இருக்கும். அந்த கோவில் தன்மைகள் எப்படி இருக்கும்? நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தண்ணி அதிகமாக இருக்கக்கூடிய இடம், தண்ணி புழங்குற இடம். அப்போ உங்களுடைய அம்மா எந்த ஊர்ல பிறந்தாங்களோ அந்த ஊர்ல ஒரு ஆத்தாங்கரை, ஒரு குளத்தாங்கரை இருக்குதுன்னா அது பக்கத்துல ஒரு கோவில் இருக்கா? அந்த கோவில்ல உள்ள தன்மைகள் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, பூஜை புனஸ்காரங்கள் அப்படிங்கிறது தினசரி போடுற மாதிரி இருக்காது, வெள்ளி செவ்வாய் போடுற மாதிரி இருக்காது. ஏதோ மாசத்துக்கு ஒருக்கா போடுறோம், இல்லை வெள்ளி இல்லை வெள்ளிக்கிழமை தோறும் போடுறோம், இல்லை செவ்வாய்க்கிழமை தோறும், இப்படி பூஜை வந்து விட்டு விட்டு செய்யற மாதிரி அமைப்புல இருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய லக்கணத்துக்கு அது எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால எட்டாம் இடம் அப்படிங்கிறது அசைவ படையலை குறிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. அந்த கோவில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அசைவ பூஜைகளும் இருக்கும், அதே சமயத்துல அங்க சைவ பூஜைகளும் கலந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆண் தெய்வம் பெண் தெய்வம் எல்லா தெய்வமும் கலந்து இருக்கும், ஒரு குடும்பமான கோவிலா இருக்கும். ஏன்னா எட்டுல இருக்கிற அந்த கிரகம் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்தை பார்க்கும், உங்களுடைய குடும்பத்தை பார்க்கும். சரிங்களா? அப்ப எட்டுல மறைஞ்சிருந்தும் குடும்பத்தை பார்க்குது. உங்க அம்மா எந்த ஊர்ல பிறந்தாங்களோ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய, இது நான் சொல்ல நான் சொல்ற மாதிரி இருக்கக்கூடிய அந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா கோவில் வந்து குடும்பமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அங்கே வந்து பாத்தீங்கன்னா பேச்சியம்மன், மாரியம்மன், காளியம்மன் இப்படி எல்லாமே இருக்கும். ப பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சோழமாடன், காவல் தெய்வம், ஐயனார் இப்படி எல்லா குடும்பத்தோட இருக்கிற மாதிரி ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவில்ல பூஜைகள் அப்படிங்கிறது அதிகமா இருக்குமானா இருக்காது. ஏதோ ஒரு நேரத்துல பூஜை போடுவாங்க, வருஷம் ஒரு தடவை கிடா வெட்டுவாங்க, பொங்கல் வைப்பாங்க, சக்கரை பொங்கல், இது போன்ற அமைப்பு தான். திருவிழா அப்படிங்கிறது வருஷத்துல ஒரு தடவை நடக்கிற மாதிரி இருக்கும். பூஜைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்காது. அந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இருட்டாகவே இருக்கும். ஏன்? உங்களுடைய லக்கணத்துக்கு அது எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதுனால அந்த கோவில் தன்மை அப்படித்தான் இருக்கும். சரி, நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து தண்ணி, நீ சொல்ற மாதிரி ஆத்தாங்கரையும் இல்லை குளத்தங்கரையும் இல்லை அப்படின்னா கிணறு இருக்கிற கோவிலா இருக்கும். அந்த கிணறுல உள்ள தண்ணியை நீங்க அந்த கோவில் பயன்படுத்த முடியாத நிலைமையில இருக்கும். கிணறு இருக்கும், தண்ணி இருக்கும், ஆனா பயன்படுத்த முடியாது. அது போன்ற அமைப்புல இருக்கும். இந்த காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா கிணறு மூடி தண்ணி இல்லைன்னா கிணத்தை மூடிட்டு ஒரு போர் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த போர்லையும் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு தண்ணி வரும், அப்புறம் தண்ணி வராது, விட்டு விட்டு வரும். அதுவும் பிரச்சனையில தான் இருக்கும். ஏன்னா உங்கள் ஜாதகப்படி அங்கே அப்படித்தான் இயங்கி கொண்டிருக்கும். அந்த கோவில் தன்மைகள் அப்படித்தான் இருக்கும். சரி, நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மரம் செடி கொடிகளை குறிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. அந்த கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா மரம் செடி கொடிகள் நிறைய இருக்கும். பெரிய பெரிய ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம் இப்படிலாம் நிறைய இருக்கும். ஆனா திடீர்னு பார்த்தீங்கன்னா மரங்கள் தன்னால முறிஞ்சு கீழே விழும், காத்துல வந்து சரிஞ்சு விழும், இது போன்ற அமைப்புல இருக்கும். அல்லது அந்த மரங்கள் வீட்டு பக்கத்துல, நாலாம் இடங்கிறது வீடு, வீட்டு பக்கத்துல இருக்கிறதுனால அடுத்தடுத்து வீடுகள் இருக்கும் பக்கத்துல. அந்த வீட்டுல பக்கத்து வீட்டுல அந்த அந்த மரத்தோட கிளைகள் படும்போது அதை வெட்டி விடுறதுக்கு உண்டான சூழல் இருக்கும். அல்லது காத்துல தன்னால அந்த கொப்பு கிழிஞ்சு கீழே விழுந்துகிட்டே இருக்கும். இது போன்ற தன்மையில ஒரு கோவில் இருக்கும். அதுதான் உங்களுடைய குலதெய்வம். ஏன் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு அது ஐந்தா ஐந்தாம் இடம் என்று சொல்ல நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் தாய் ஸ்தானம், தாய் வீட்டை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். அப்ப தாய் வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில் அது உங்களுக்கு எட்டாம் இடமா வர்றதுனால அசைவ பூஜைகளை போடுற கோவிலா இருக்கும். எட்டாம் இடம் இருட்டு, அந்த கோவில் இருட்டா இருக்கும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது அதிகமா பயன்படுத்த முடியாத இடமா இருக்கிறதுனால அதிகமா யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. ஏதோ ஒரு பூஜை புனஸ்காரம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே சமயத்துல உங்களுடைய லக்கணத்துக்கு அது எட்டாம் இடமாக வர்றது தாய் ஸ்தானத்துக்கு அது யோகமாக வரும். அந்த கோவில்ல போய் நீங்க வழிபாடு செய்யும் பொழுதுதான் உங்களுடைய கடன் பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்கும் விடை கிடைக்கும். சரி, கும்பிட்ட உடனே மாறிடுமா? கண்டிப்பா இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் இடம் அப்படிங்கிறது பெரும் கடன், தாய் ஸ்தானத்துக்கு திரிகோணத்துல இருக்கிறது. அப்போ உங்க அம்மா வந்து சின்ன குழந்தையா இருந்து ஓடி ஆடி வளர்ந்து வயசுக்கு வந்து கல்யாணம் முடிச்சு ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா அந்த கோவில்ல வந்து என்ன என்ன வேண்டி இருக்கிறாங்களோ அது எதையுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. சரிங்களா? எதையுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. அது அனைத்தையும் அந்த தாயின் கடனை நீங்கள் செலுத்த வேண்டும் அந்த தெய்வத்திற்கு. அது என்ன என்ன கடனா வரும் அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்துல வந்து அடுத்தடுத்து கிரக சேர்க்கை, கிரக பார்வை வச்சு தெளிவாக எடுக்கலாம். சரி, நாலாம் இடம் அப்படிங்கிறது என்ன? தண்ணி. நாலாம் இடம் தாய், நாலாம் இடம் வீடு. அப்ப தாய் வீட்டு பக்கத்துல ஒரு கிணறு இருக்கு, கிணத்து பக்கத்துல ஒரு கோவில் இருக்கு, அது உங்கள் குலதெய்வம். தாய் வீட்டு பக்கத்துல ஒரு நீரோடை இருக்குது. அந்த நீரோடை, அந்த ஆறு அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா கூட அங்க தண்ணி அப்படிங்கிறது வறண்டு போய் வறண்டு போய் தான் இருக்குமே தவிர எனி டைம் நீர் பாசான மாதிரி ஓடிக்கிட்டே இருக்காது. ஏன்னா அம்மா ஸ்தானத்துக்கு யோகத்துல இருந்தாலும் கூட உங்க லக்கணத்துக்கு அது எட்டு பிரச்சனையில இருக்குன்னு அர்த்தம். அதே சமயத்துல அந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்? அந்த வீட்டு அருகில் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்திற்கு. சரி, வீட்டு அருகில இல்லை, ஆனா இது நீ சொல்ற இதே அமைப்பு எங்க ஊருக்குள்ள ஒரு பக்கம் இருக்குது, கண்டிப்பா வணங்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாய் வளர்ந்த ஊர், தாய் பிறந்த ஊர் உங்களுக்கு தாய் மண். நாலாம் இடம் அப்படிங்கிறது தாய் மண். தாய் மண்ணுல உள்ள தாய் மண், தாய் வந்து குழந்தையா இருக்கும்போது ஓடி ஆடி விளையாடிய ஊருக்குள்ளதான் அந்த கோவில் இருக்குது. அது உங்கள் ஜாதகப்படி புதன் அந்த இடத்துல சம்பந்தப்பட்டார்னா பக்கத்துல இருக்குன்னு எடுத்துக்கோங்க. சனி சம்பந்தப்பட்டார்னா தொலைவில் ஊர் கடைசியில இருக்குன்னு எடுத்துக்கோங்க. சூரியன் சம்பந்தப்பட்டுக்கிறார் அப்படின்னாச்சுன்னா ஊர் நடு ஊருக்குள்ள இருக்குன்னு எடுத்துக்கோங்க. செவ்வாய் சம்பந்தப்பட்டுக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அதுவும் நடு ஊருக்குள்ள இருக்குன்னு எடுத்துக்கலாம். குரு சம்பந்தப்பட்டுக்கிறார் அப்படின்னாச்சுன்னா ஊருக்குள்ளேயே ஒரு பெரிய கோவில் இருக்கு, பெரிய ஆலமரம் அரச மரம் இருக்கு, அது பக்கத்துல இருக்குன்னு எடுத்துக்கோங்க. அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் சம்பந்தப்பட்டுக்கிறார் அப்படின்னாச்சுன்னா பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்யாண மண்டபம், சரிங்களா, ஒரு மாட்டு சாலைகள், இது போன்ற இடங்கள் இருக்கு, அது பக்கத்துல இருக்குன்னு எடுத்துக்கோங்க. கரெக்டா இருக்கும். இதுதான் உங்கள் குலதெய்வம், அங்கதான் இருக்கும்.
அதே சமயத்துல அந்த குலதெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும்? அப்போ அந்த குலதெய்வத்துக்கு மொட்டை போடணுமா, இல்லை நீங்க ஆண்களா இருந்தா மொட்டை போடணுமா, பெண்களா இருந்தா பூமுடி கொடுக்கணுமா, இல்லை பட்டு எடுத்து சாத்தி வழிபாடு செய்யணுமா, அந்த குலதெய்வத்திற்கு நீங்கள் போய் வந்து அபிஷேகம் பண்ணணுமா, இல்ல இல்ல கண்மலர் வீரப்பல் இது அந்த தெய்வத்திற்கு கோவில் கட்டி கொடுக்கணுமா, ஆயுதங்களை வாங்கி வைக்கணுமா, என்ன வாங்கி வைக்கணும், என்ன கடன்ல இருக்கு அப்படிங்கிறது அந்த ஒன்பது கிரகங்களும் அந்த கிரகங்களோட எப்படி தொடர்புல இருக்கிறதுங்கிறத வச்சு தெல்ல தெளிவாக என்னால் எடுத்துக் கொடுக்க முடியும். என் அன்னை முத்தாரம்மனால் அருளால் தெல்ல தெளிவாக எடுத்துக் கொடுக்க முடியும். இதுதான் உங்கள் குலதெய்வம், இப்படித்தான் இருக்கும். சரி, நான் இருக்கிறது வெளியூர்ல இருக்கேன். ஏன்னா அஞ்சாம் அதிபதி எட்டுல இருந்தா நீங்க குழந்தையோட வெளிதான் உட்காந்துருப்பீங்க. சரி, நம்ம வெளியூர்ல இருக்கிறோம். வெளியூர்ல போய் நீங்கள் எங்க போய் வீடு கட்டி இருந்தாலும் சரி, வெளியூர் வெளிநாடு எங்க போய் வீடு கட்டி இருந்தாலும் சரி, அது பக்கத்துல ஒரு கோவில் இருக்கும். அசைவ பூஜை போடுற கோவிலா கண்டிப்பா இருக்கும். அது உங்களுக்கு குலதெய்வமாக அருள் பாலிச்சு கொண்டே இருக்கும். உங்க ஜாதகப்படி அந்த குலதெய்வம் இப்படித்தான் உங்களுக்கு மறைமுகமா நீங்க எங்க போய் இருந்தாலும், ஏன்னா நாலாம் இடம் வீடு, நீங்க எங்க போய் வீடு கட்டி இருக்கீங்களோ அது பக்கத்துல இந்த அமைப்பு உள்ள வந்துடும். எட்டாம் இடம் அங்க குரு சம்பந்தப்படுறாரு அப்படின்னாச்சுன்னா குழந்தை வடிவில் இறந்து போன தெய்வம் மாதிரி, கன்னிமார் தெய்வம் மாதிரி ஒரு தெய்வம் வந்துடும். அங்க நீங்க இருக்கிற இடத்துல சொல்றேன், இது இது வந்து தாய் வீட்டுல இல்லை, நீங்க இருக்கிற ஊர் எங்க இருந்தாலும் அங்க அந்த அமைப்பு இருக்கும். அதே சமயத்துல சூரியன் சம்பந்தப்பட்ட அங்க சிவன் கோவில், செவ்வாய் சம்பந்தப்பட்ட முருகன் கோவில், புதன் சம்பந்தப்பட்ட பெருமாள் கோவில், சரிங்களா? இது எல்லாமே உங்க வீட்டு பக்கத்திலே அமைஞ்சிருக்கும். அது உங்களுக்கு குலதெய்வம் குலதெய்வமாக இருக்கும். ஆனால் பூஜை புனஸ்காரம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி அன்னாடு போட மாட்டாங்க, ஏதோ ஒரு டைம்ல போடுவாங்க. அந்த காலகட்டத்தை நீங்க வழிபாடு செய்யறதுக்கு உண்டான சூழலை நீங்க உருவாக்கும் போது நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இதுதான் ஐந்தாம் அதிபதி எட்டுல இருக்கிறவங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு முறைகள். சரி, அப்ப அப்பாவளி குலதெய்வத்தை என்னடா பண்றது? ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு கொடுக்கணும், யார் மூலமா கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படின்னு விதிச்சிருக்கோ, நீங்க என்ன விதி என்ன கர்ம வாங்கி பிறந்திருக்கிறீங்களோ அதற்கு தகுந்தாற் போலதான் நீங்க அந்த அந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை நீங்க அனு நீங்க அனுபவிக்க முடியுமே தவிர, இல்லாத ஒரு விஷயத்தை நீங்க நோக்கி நீங்க அலையும் போது கால நேரங்கள் விரயமாகும். அதனால் பிரச்சனைகள் உருவெடுக்கும். இதுக்கு எப்படி சொல்லுவாங்கன்னா, எங்க ஊர்ல எட்டாத பழத்துக்கு ஏன்டா கொட்டாய் விடுறான்னு கேட்பாங்க. அதுதான் இதுக்கு அர்த்தம். ஏன் குலதெய்வம் அப்படிங்கிறது எட்டுல மறைஞ்சிருக்கு, அப்பா ஸ்தானத்துக்கு பன்னெண்டுல விரயத்துல இருக்குன்னு அர்த்தம். நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போய் நீங்க சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா விரயங்களை சந்திப்பீங்க. அப்பா வழி குலதெய்வம் கோயில் போனீங்கன்னா. அப்போ அப்பா வழி குலதெய்வத்தை நம்ம கை விட்டுறதா ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு கேட்டீங்கன்னா தாராளமா வழிபாடு செய்யலாம். எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குலதெய்வம் கோயில்ல வந்து அப்பா அப்பா வழிபாடு செஞ்ச குலதெய்வம் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா திருவிழா நடத்துவாங்க, கிடா வெட்டி பொங்கல் வச்சு எல்லாமே நட-, நடத்துவாங்க. அந்த காலகட்டங்கள்ல உங்களால முடிஞ்ச வரி, கோவிலுக்குன்னு வரி போடுவாங்கல்ல, அந்த வரியை மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டு கோவிலிருந்து பிரசாதம் கொடுத்து விட்டாங்கன்னா அதை வாங்கிக்கோங்க. இதை கண்டினியூ பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். ஏன் உங்க குலதெய்வம் உங்கள் ஜாதகத்துக்கு அது மறைஞ்சி இருக்கிறதுனால மறைஞ்சி இருந்து தான் காலம் முழுவதும் உங்களுக்கு உதவி பண்ணுமே தவிர நேருக்கு நேராக வந்து நின்று உதவி பண்றதுக்கு, உங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு, உங்களுடைய கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கு அந்த தெய்வங்கள் நேருக்கு நேராக வந்து நிற்காது. நிற்கிறதுக்கு இந்த பிரபஞ்சம் அனுமதிக்காது. இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம் சொல்லக்கூடிய அந்த அஞ்சு பஞ்ச பூதங்கள் உங்களுக்கு என்ன கொடுக்கும்னு நினைக்குதோ இதை வச்சுதான் இந்த தெய்வங்கள் ஓடி வந்து வரம் கொடுக்குமே தவிர இல்லாத ஒரு விஷயத்த, இந்த பிரபஞ்சம் அனுமதிக்காத ஒரு விஷயத்த நீங்க அடையவே முடியாது. எத்தனை விரதங்கள், எத்தனை பூஜைகள், எத்தனை புனஸ்காரங்கள் போட்டாலும் ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் போடுற பூஜை புனஸ்காரத்தை புனஸ்காரம் போட பூஜை புனஸ்காரம் பண்றீங்க பாத்தீங்களா, இதற்கு தகுந்தாற் போல நீங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள் வந்து உங்களுக்கு வழிகாட்டும். எப்பா நீ தவறா வந்து என்ன கும்பிட்டுட்டு இருக்கிற, ஒரு எட்டு அப்படியே அங்க எட்டி பாரு, ஒருத்தன் ஒளிஞ்சு உட்காந்துருக்கிறானா இருக்கிறான், அவன் தான்ப்பா அவன் குலதெய்வம், வழி அவனை போய் வழிபாடு செய்யுன்னு சொல்லி நீங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள் வழிகாட்டும். அதைத்தான் செய்ய முடியுமே தவிர நானும் போய் குலதெய்வத்தை கும்பிட்டேன் எனக்கு வரம் தரல, நானும் போய் இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டேன் வரம் தரலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்? உங்களுடைய கர்மா. அப்போ குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி எட்டுல மறைஞ்சார் அப்படிங்கும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் எட்டில் மறைந்திருக்கிறது, உங்கள் குழந்தை கடன்ல இருக்குது, குழந்தை தேவையில்லாத பிரச்சனை இருக்குது, குழந்தைக்கு அடிக்கடி மாத்திரை மருந்து செலவு எடுக்க போறீங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த குலதெய்வத்தை நீங்க இப்படி வழிபாடு செய்யும் போது தான் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியே வர முடியும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது பெரும் கடனையும் குறிக்கும். அதே சமயத்துல நேத்து வர பையன் என்னப்பா நேத்து இப்படி இருந்தான், திடீர்னு பார்த்தா பெரிய பணக்காரன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமும் அதே ஸ்தானம் தான் எட்டாம் இடம். அப்படிங்க சரியான ஒரு வக்க சரியா உங்க உங்க குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு கரெக்டா வழிபாடு செய்யும் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வம் மறைமுகமாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தை அள்ளி கொடுக்கும். ஆனால் நீங்கள் வந்து நேரடியா போய் வழிபாடு செய்யறதுக்குண்டான அமைப்பு இந்த பிரபஞ்சத்துல உங்கள் ஆயுள் முடியும் வரை கிடையாது. சரி, இந்த வழிபாடு முறை நீங்க கரெக்டா செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு வழிபாடு வழிபாடு முறை கரெக்டா செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் குழந்தைகள் ஜாதகத்துல உங்கள் குழந்தைகள் கிடைக்கக்கூடிய விஷயத்த வந்து நீங்கள் இருக்கிற வரை எல்லாமே அனுபவிச்சு கொடுத்துக்கலாம். உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் போது வந்து பாருங்க, நீங்க கரெக்டா இந்த வழிபாடு முறை செஞ்சு தாய் வழியில உள்ள குலதெய்வத்திற்கு உண்டான பெரும் கடனை நீங்கள் நிவர்த்தி செய்து இந்த பிரபஞ்சத்துல உங்கள் உயிர் அழிவதற்கு முன்னால் நீங்க நிவர்த்தி செய்யும் பொழுது உங்களுக்கு பேரனாக பிறக்கக்கூடிய குழந்தை ஜாதகத்தை எட்டி பாருங்க. குலதெய்வம் அப்படிங்கிறது ஒன்னு அஞ்சு ஒன்பதுல தெளிவா இருக்குமே தவிர ஆறு எட்டு பன்னெண்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட தொடர்புல வந்து குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி போய் உட்கார மாட்டார்.
ஏன் இந்த ஜென்மத்திலேயே தாய் விட்டுட்டு வந்த குலதெய்வ கடனை நீங்க அடைச்சி நீங்க செலுத்தி நீங்க வழிபாடுக்கு எடுத்துட்டீங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கு வரக்கூடிய பேரம்பேத்தி ஜாதகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெய்வம் நேருக்கு நேராக காட்சி கொடுக்கிற மாதிரி துல் தெள்ள தெளிவா நேருக்கு நேராக வந்து நான் தாண்டா உன் குலதெய்வம் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு அந்த கிரகங்கள் வந்து கரெக்டா உட்கார்ந்துருக்கும். ஏன்னா நீங்க பிறவி கடனை நீங்க அடைச்சிட்டீங்க. அம்மா வழி குலதெய்வம் மூலமாக உங்கள் பிறவி கடனை நீங்க அடைச்சிட்டீங்க. உங்க அம்மா விட்டு வந்த கடனை அடைச்சாச்சு. கடனை அடைக்கும் போது உங்க வாழ்க்கை அந்த கிரகங்கள் ஒளிஞ்சி வாழணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ஒளிஞ்சி வாழணும், மறைஞ்சி வாழணும், கடனோட வாழணும், நோயோட வாழணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிற குலதெய்வம், அதுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளுடைய சுகஸ்தானம். குழந்தைகளுக்கு வீட்டு கடன் இருக்கா அடைச்சிடலாம், கல்வி கடன் இருக்கா ஈஸியாக அடைச்சிடலாம். சுகபோகமான ஒரு வாழ்க்கை, உங்க குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய திருமண வாழ்க்கை, குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய குழந்தை பாக்கியம், இது எல்லாமே அந்த குலதெய்வம் பரிபூரணமாக நேருக்கு நேராக நின்று கொடுக்கும். இந்த வழிபாடு முறையை நீங்க கரெக்டா கையில பிடிச்சி அந்த அம்மா வழியில உள்ள குலதெய்வத்திற்கு உண்டான கடனை நீங்க அடைக்கும் போது மட்டும்தான் இது சாத்தியமாகுமே தவிர, நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாதப்பா, நாங்களாம் இப்படித்தான்ப்பா அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. இது என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். ஏன்னா எனக்கு அஞ்சாம் அதிபதி எட்டில் மறைவு. ஏன்னா அஞ்சுல இருக்கிற கிரகம் வந்து பாத்தீங்கன்னா குரு அஞ்சா, எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், அஞ்சா ரெண்டுக்கு அஞ்சு கூடிய கிரகம் வந்து குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு இருக்கிறார். மறைஞ்சு இருந்தாலும் அவர் தன் வீட்டை தானே பார்க்கிறார், அதாவது என் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப நான் எந்தெந்த நிலைமையில இருந்து அதை கடந்து வர்றேன் அப்படிங்கிறத வச்சுதான் நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை தெல்ல தெளிவா நான் உங்களுக்கு விளக்கி கொடுக்குறேன். கரெக்டா கடைபிடிச்சி சாமி கும்பிட்டு பாருங்க, தெய்வத்தை வழிபாடு செஞ்சு உங்க கடனை கடனை நிவர்த்தி பண்ணி பாருங்க, வாழ்க்கையில ஜெயிக்கலாம். என்ன என்ன கடன், அதுதான் இதுல மெயின். நீங்க நீங்க வாங்கிட்டு வந்த வரம் என்ன, உங்க அம்மா விட்டுட்டு வந்த கடன் என்ன, என் குழந்தை என் நல்ல குழந்தை பாக்கியம் கிடைச்சதுன்னா என் பிள்ளைக்கு மொட்டை போடுறேன்னு நினைச்சிருப்பாங்க, செஞ்சிருக்க மாட்டாங்க. இல்லை பட்டல் சாத்தி வழிபாடு செய்ய நினைச்சிருப்பாங்க, இல்லை வருஷந்தோறும் வந்து ஒரு வழிபாடு செய்ய நினைச்சிருப்பாங்க, உனக்கு வரி கொடுத்து வழிபாடு செய்ய நினைச்சிருப்பாங்க, உனக்கு கோவில் கட்டி கும் உனக்கு கோவில் கட்டி என் பையனை கும்பாபிஷேகம் பண்ண வைக்கிறேன் சாமி, எனக்கு நல்ல வரம் நல்ல பிள்ளை குழந்தை கொடுன்னு கேட்டிருப்பாங்கல்ல. இப்படி என்ன கடன்ல நீங்க பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு அந்த கிரகங்கள் என்னென்ன பார்வையில் அடுத்தடுத்த கிரகங்கள் பார்வை சேர்க்கையில் இருக்கிறங்கிறத வச்சு தெல்ல தெளிவாக அடியேனால் என் அன்னை முத்தாரம்மன் அருளால் எடுத்து கொடுக்க முடியும். கரெக்டா பார்த்து நிவர்த்தி பண்ணி செஞ்சீங்கன்னா, வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும், வம்சம் விருத்தி ஆகும். ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வம்சம். அந்த வம்சம் விருத்தி ஆகணும் அப்படின்னா அஞ்சாம் ஐந்தாம் இடம் வம்சம் எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது வம்சம் வந்து விருத்தி ஆகும், கடனோட விருத்தி ஆகும், நோயோட விருத்தி ஆகும். அப்படி ஆகாம உங்கள் வம்சம், உங்களுக்கு உங்கள் நீங்கள், உங்கள் குழந்தை, உங்கள் பேரன், உங்கள் பேரன் பேத்தி, இப்படி உங்க வம்சம் ஆலமரம் மாதிரி தலைச்சோங்கி நிற்கணும் அப்படின்னாச்சுன்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அது எந்த வழியோட குலதெய்வம் அப்படிங்கிறத தெளிஞ்சு நீங்க கரெக்டா கையில பிடிங்க, வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். எல்லோருக்கும் என் அன்னை முத்தாரம்மன் அருள் பரிவுமா கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.